Hello friends, Sembavin veedu சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
gelatin பவுடர் வச்சு air freshener எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஏற்கனவே நான் Baking soda வச்சு air freshener செஞ்சுருந்தேன். அதை பார்த்துட்டு எங்களுக்கு Baking soda வேண்டாம் மேடம், வேறு இன்க்ரீடியன்ட் வச்சு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம்.
sembavin veedu சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி air freshener gel வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா எண்பது ரூபாய். இதே மாதிரி ஜெல்லை வந்து நம்ம வீட்டிலையே வந்து நாலு மடங்கு செஞ்சிடலாம். இந்த எண்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நாலு மடங்கு செஞ்சிடலாம். அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்கணும். நீங்கள் ஏற்கனவே ரூம் ஃப்ரெஷ்னர் இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அந்த பாக்ஸை கூட காலி பாக்ஸை வந்து தூக்கி போடாமல் வச்சிங்கன்னா அதில் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் கண்ணாடி கிளாஸ் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி இதில் மூடி போட்டுக்கலாம். நம்ம மூடி போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கிட்டோ லிக்யூட் இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்துட்டு இந்த ஸ்டிக்கை எடுத்துருங்க. ஸ்டிக்கை எடுத்துட்டு இதில் நம்ம ஃபில் பண்ணிட்டு நம்ம இதை வச்சிடலாம். நம்ம யூஸ் பண்ணாதப்ப இதை மூடி வச்சுக்கலாம். வேணும் ஸ்மெல் வேணும்னா இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். இதுலேயும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா பா இதையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம செஞ்சுட்டு எப்படி எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இப்போ இதில் எல்லாத்துலேயுமே ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு கலர்லையும் செய்ய போகிறோம். ஸோ ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ப்ளூ கலர் லிக்யூடு சேர்த்துக்கலாம். ஒரு இதில் ஆரஞ்சு கலர் சேர்க்குறேன். இன்னொரு இதுலேயும் ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கிறேன். இதில் க்ரீன் கலர், இதில் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் சேர்த்துக்கிறேன். இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து gelatin பவுடரை வச்சு நம்ம அந்த ஜெல்லை ப்ரிப்பேர் பண்ணலாம். தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் gelatin பவுட்ரு. இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ரெண்டு ரூபா அப்படின்றப்ப நம்ம இதில் பாதி தான் போட போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் போட போகிறது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ரூபாய் அளவுக்கு தான் நம்ம போட போகிறோம். அந்த முப்பத்தி ஆறு ரூபாய் அளவுலேயே நம்ம நாலு மடங்கு நம்ம வந்து அந்த ஜெல் வந்து நம்ம air freshener gel வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதில் பாதி மட்டும் நான் போட்டுக்கிறேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சிம்மில் இருக்கட்டும் ஸ்டவ்வு.
கரையணும். gelatin பவுடர் வந்து நல்லா கரையட்டும். கட்டிலாம் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. gelatin பவுடர் நல்லா கரைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இன்னொரு இரநூத்தி எம் இரநூத்தம்பது எம்எல் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சால்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சால்ட் நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சால்ட் நல்லா கரையட்டும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெசல்ஸ்லலாம் நம்மளுக்கு என்ன எசன்ஸ் வேணுமோ அதை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். எந்த ஃப்ளேவர் வேணுமோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஜாஸ்மின் ஃப்ளேவர் வந்து சேர்க்குறேன் நான். இது வந்து லாவெண்டர், நீங்கள் லாவெண்டர் ஆயில் சேர்த்துக்கலாம், லெமன் ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் என்ன பர்ஃப்யூம் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். gelatin பவுடர் லிக்யூட் வந்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லா பாக்ஸ்லேயுமே நம்ம ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க கலரை. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஆறுற வரைக்கும் வெளியிலேயே இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரீசரில் ரெண்டு மணி நேரம் இல்லைனா மூணு மணி நேரம் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஜெல் வந்து நல்லா ஃபார்ம் ஆகிடும். ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை தூக்கி நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். த்ரீ ஹவர்ஸ் வந்து ஃப்ரீசரில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு air freshener gel வந்து ரெடி ஆயிடுச்சு. கலர்ஃபுல்லாக எல்லா ஏர் ஃப்ரெஷ்னரும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷூ ரேக்கு, உங்களுக்கு எங்கெங்கே கிச்சனில் இங்கெல்லாம் கூட நீங்கள் வந்து இதை வச்சுக்கலாம். காரில் வச்சுக்கலாம், ஏசி ரூமில் வச்சுக்கலாம். நீங்கள் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வாசனை வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த இடத்துல வச்சுக்கலாம். ஏற்கனவே வந்து பேக்கிங் சோடா வச்சு ஒரு ஏர் ஃப்ரெஷ்னர் வந்து லாஸ்ட் வீக் போட்டிருந்தேன். அதை பார்த்தவங்க வந்து பேக்கிங் சோடா எனக்கு வேண்டாம், வே வேற ஏதாவது இன்க்ரீடியன்ட் வச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இதை நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெல் ஃபார்மட்டில் இருக்கிறதுனால இது வந்து ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு தீந்துருச்சு, நீங்கள் ஏற்கனவே வாங்கி வச்ச air freshener ஜெல்லோட பாக்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் இதிலேயே வச்சுட்டு இப்போ இதை இதில் யூஸ் பண்ணுற போது இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி மூடிட்டு நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இது வழியாக வரும். இதை நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் ஸ்மெல் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நிப்பாட்டி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். டிஷ்யூ பேப்பரை வந்து ஒத்தையாக எடுத்துக்கோங்க, கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு டிஷ்யூ பேப்பரை இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்டை நீங்கள் இதில் போட்டு ரப்பர் பேண்டை போட்டு இந்த மாதிரி கவர் பண்ணி வச்சிடலாம். நீங்கள் இந்த மாதிரி ஸ்போக் கரண்டி எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஹோல் போட்டீங்க அப்படின்னா வழியாக ஸ்மெல் வந்து வெளியே வந்துட்டு இருக்கும். இது வந்து நம்மளுக்கு சேஃபாகவும் இருக்கும். பேக்கிங் சோடா வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஜெல்லை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதை ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்து ஸ்மெல் இருந்துச்சு, எப்படி உங்கள் வீடு வாசனையாக இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.